நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து மாடுங்க. ஒரு நாள் கறவைன்னு பார்த்தீங்கன்னா காலை மாலை இரண்டும் சேர்த்து 7 லிட்டர் கறவை கொடுத்துட்ருக்குதுங்க. சினையூசி போட்டு 4 மாதங்கள் ஆகிருக்குதுங்க. இந்த இடைப்பட்ட 4 மாதத்துக்குள்ளே சினைப்பருவம் வந்து எதுவும் வரலைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் வந்து சினை செக் பண்ணலிங்க. மாட்டில் 2 காம்பில் தான் வந்து பால் வரும்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் அன்பில் கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 40,000 சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மூன்றாம் ஈத்து மாடுங்க. 7 லிட்டர் கறவை சொல்லியிருக்கிறாங்க. 4 மாதம் வந்து சினையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுமே தெரிவிச்சிருக்கிறாங்க. 2 காம்பில் தான் வந்து பால் வருங்கிறதுமே தெரிவிச்சிருக்கிறாங்க. திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் அன்பில் கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 40,000 சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.